வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. நீங்கள் கத்தரிக்காய் வந்து காரக்குழம்பாவோ அல்லது மசியலாவோ சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து தேங்காய் பால் ஊற்றி பால் கறி மாதிரி வைப்போம். உண்மையாகவே இது இலங்கையில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு. எல்லாருடைய வீட்லேயுமே இது இது இருக்கும். அது மட்டுமா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஊற்றுறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த வகையான கத்திரிக்காயாக இருந்தாலும் போதும். இந்த இந்த கத்திரிக்காய் தான் இல்லை, எந்த எது கத்திரிக்காய் கிடைக்குதோ நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு குப்பை இது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் சால்ட்டும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அவிய வைங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சத்தூள் எதுக்காக போடுறதுன்னு சொல்லி சொன்னால் கத்திரிக்காய் வந்து ஒரு ஒரு மாதிரி கசப்பு தன்மைன்னு சொல்ல முடியாது, ஒரு காரல் தன்மை அடிக்கும். அதுக்காகத்தான் இந்த மஞ்சத்தூள் போடுறது. இப்போ பார்த்தீங்களா நல்லா கத்திரிக்காய் அவிஞ்சு வந்துச்சு. நம்ம கரண்டி வச்சு ரெண்டு மூணு வாட்டி அதை மசியல் மாதிரி மசிச்சு விட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. ஒரு கப்பு தேங்காய் வந்து நான் துருவி தண்ணி கம்மியாக விட்டு மிக்சியில் அடித்து நல்லா கெட்டியான பாலாக எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியான பால் தான் வேணும், ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. பாருங்கள் நான் ஒரு கப்பு பால் தான் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுட்டு வந்து தேங்காய் பால் வந்து அதில் ஊற்றுறேன். அந்த கெட்டியான தேங்காய் பால் தான் ஊற்றணும், அப்போ தான் அதில் வந்து டேஸ்ட் இருக்குது. தேங்காய் பாலை ஊற்றிட்டு அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ண வேண்டாம், கை விடாமல் கிண்டிட்டு வாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது பால் வந்து திரையாது. தேங்காய் பால் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறமா அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் அந்த சூட்டுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் அதை வந்து மறுபடியும் கிளறி விட்டீங்கன்னாலே உங்களுக்கு சுவையான சூப்பரான ஒரு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நான் வச்சதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருக்குது, அப்போ அதனால நான் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதை வந்து கிளறி விட்டோம்னு சொன்னாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து இறக்கி மூடி வச்சுருவேன். இது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு லெமன் வந்து ஒரு மூணு ட்ராப் போதும், ரொம்ப தேவையில்ல. அந்த மூணு துளி லெமன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதே கத்திரிக்காய் வந்து நிறைய இருந்தால் நம்ம வந்து பாதி லெமன் போடலாம். உறவுகளே நன்றி, வணக்கம்.